விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மெட்டாலா அருகாமையில் கப்பலூத்து என்னும் கிராமத்தில் நானூறு அடி borewell ஆழத்திற்காக அஞ்சு H P solar water pump installation அமைச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட solar water pump installation ஆனது மூன்று வருட உத்தரவாதத்துடன் தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் பற்றின முழு விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். solar சம்பந்தமான இந்த தகவலை தரக்கூடியதான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வணக்கம். நாமக்கல் மாவட்டத்தில் நானூறு அடி போர்வெல்லுக்கான five H P solar water pump installation. கஸ்டமரோட விவசாய நிலத்துக்கான solar ப்ராஜெக்ட் முதலீட்டிற்கான பாதுகாப்பு தருணம் கருதி எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவா இடித்தாங்கி போஸ்ட் மற்றும் அதற்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்கள் ப்ராஜெக்டில் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த five H P solar water pump இன்ஸ்டலேஷனுக்காக நானூறு வாட்ஸ் மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்தீங்கன்னா தரையிலிருந்து ஏழு அடி உயரம் கொண்டதாக ஜிஐ மெட்டீரியலில் பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்கள் ப்ராஜெக்டில் ஸ்ட்ரக்சர் அமைப்பு ஏழு அடி உயரம் கொண்டதாக சொல்லியிருந்தோம். அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களாலோ அல்லது கால்நடைகளாலோ பேனல்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதுங்கிறதுக்காக பேனல்கள் பாதுகாப்பு கருதி அமைச்சு கொடுத்துருக்குறோம். இன்னொரு முக்கிய காரணம் கூட இருக்கு. விவசாயிகள் நிழலுக்காக இந்த இடத்தை பயன்படுத்திக்கலாம். மேலும் விவசாய விளைபொருளை அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சந்தைக்கு திரும்ப எடுத்துட்டு போகிற வகையில் அந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஒரு செட்டு மாதிரி அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ரெண்டரை ஏக்கருக்கான விவசாய நிலம் இருக்குது. இந்த விவசாய நிலத்துக்கு கரண்ட்டு கொண்டு வரணுங்கிறது மற்ற சில விவசாயிகளோட நிலத்தை கடந்து கொண்டு வர வேண்டிய மிகுந்த சிரமம் இருந்தபடியால் இவங்களோட இடத்துக்கு solar water pump அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போலவே உங்கள் விவசாய நிலத்திலையும் solar water pump அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட solar water pump ப்ராஜெக்டில் ப்ராஜெக்ட் ஃபுல்ஃபில்லாக இருக்கிற வகையில் எர்த்திங் சிஸ்டம் ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். இது நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா அருகாமையில் நானூறு அடி borewell ஆழத்திற்காக five H P solar water pump அமைச்சு கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது ஒரு ஒன்றரை இன்ச் அளவிலான வாட்டர் அவுட்புட் டெலிவரி. நல்ல ஃபோர்ஸான வாட்டர் டெலிவரி இருக்கிற வகையில் எங்கள் ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
எங்களோட ப்ராஜெக்டில் சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரானது ஆர்எம்எஸ் மானிட்டரிங் பண்ணிக்க முடியும். மோட்டாரை மொபைலில் ஆன் ஆஃப் செய்யும் வசதியும் உள்ளது. மற்றும் ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன், அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிற வசதி எங்களோட கண்ட்ரோலரில் இருக்கிற வகையில் இந்த மாதிரியான வசதிகள் கொண்ட கண்ட்ரோலர் அமைப்புடன் தான் எங்களோட சோலார் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுவதும் அமைச்சு கொடுக்குறோம். பொதுவாக solar water pump ப்ராஜெக்டை பொறுத்தவரையில் உங்களோட விவசாய நிலம் இபி வசதி கிடைக்க பெறாமல் இருக்கலாம். இபி வசதி பெறுவதற்கு தேவையான ஆவணம் சமர்ப்பிக்க முடியாமலும் இருக்கலாம். உங்களோட விவசாய நிலமானது ஆறு, குளம், ஏரி மற்றும் கால்வாய் போன்ற பாசனங்களை சார்ந்து இருப்பதால் இபி வசதி பெற முடியாமலும் இருக்கலாம். உங்களோட விவசாய நிலம் இபி வசதி இல்லாத மலையடிவாரத்திலும் கூட இருக்கலாம். நீண்ட காலமாக ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யும் விவசாயியாக கூட நீங்கள் இருக்கலாம். உங்களோட விவசாய நிலத்தில் இபியோட பேமெண்ட் சர்வீஸ், அதாவது பூந்தோட்ட சர்வீஸ்னு சொல்லுவாங்க, அதன் மூலியமாக விவசாயம் செய்யக்கூடியவராகவும் இருக்கலாம். இன்னும் அநேக இடங்களில் தண்ணீரை விற்பனை செய்யக்கூடிய கமர்ஷியல் இபி பேமெண்ட் சர்வீஸாக கூட இருக்கலாம். மற்றும் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்டல், ரெசிடென்சி போன்ற இடங்களில் போர் அல்லது கிணறு மூலமாக தொடர்ந்து தண்ணீரை ஓவர்ஹெட் டேங்கிற்கு எடுத்து பயன்படுத்தக்கூடிய நிறுவனமாக கூட இருக்கலாம். இது போன்றதான இடங்களுக்கு எங்களோட solar water pump ப்ராஜெக்டானது நிரந்தர தீர்வாகவும் மிகுந்த சேமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் borewell மற்றும் கிணற்றுக்காக solar water pump installation நீடித்த உழைப்பு மற்றும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி.